பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே வை புதூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே வை புதூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. வட்டார கல்வி அலுவலர் ரமணி தலைமை வகித்தார். வட்டார வளர்ச்சி மைய மேற்பார்வையாளர் ராகுகாலம் முன்னிலை வகித்தார். பள்ளி மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சி போட்டி நடத்தப்பட்டது. பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.